மேம், காமனாவே ஒரு மரு வந்து ஃபேஸ்ல வந்துடுச்சு, இல்ல கழுத்துல வந்துடுச்சு, இல்ல எங்காவது ஒரு இடத்துல வந்துடுச்சு அப்படின்னா அது ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி மரு வந்து ஈஸியா பெயின் இல்லாம எப்படி மேம் எடுக்கிறது?
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வலிகள் கூட யாரும் ஃபீல் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஆனா அழகு குறைபாடுன்னு வரப்போ எல்லாருக்குமே ஒரு ஃபீல் ரொம்ப அதிகமாயிடுது.
கண்டிப்பா. ம்.
பாடி ஏன் இந்த மாதிரி மருக்கள் உருவாக்குதுன்னா, வேஸ்ட் எல்லாம் ஒரு இடத்துல ஃபார்ம் ஆகுது. அது எப்படியாவது வெளியில கொண்டு வரப்போ இந்த மருக்கள் இல்லாட்டினா வேற விதமான பிரச்சனைகள் வருது.
ம். ம்.
இதுக்கு நம்ம ஆயுர்வேதத்துல சொல்லியிருக்கிறது ஷாரகர்மா. ஸோ ஷாரகர்மால என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஆல்கலி ப்ரொசீஜர்.
ம். ம்.
இப்போ வந்து ஒரு நாயுருவி, இந்த மாதிரி சுண்ணாம்பு இதை பொறுத்து இதுல என்ன பண்ணணும், அதோட காரத்தன்மையை மட்டும் பிரிச்சு அதுக்கான மருந்துகளை ஒரு ரெடி பண்ணி அதை வந்து அது மேல வைக்கிறது மூலியமா நம்மளோட அந்த டெட் செல்ஸை மட்டும் நம்மளால ரிமூவ் பண்ண முடியும்.
ம். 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 ஓ!
வித்தவுட் எனி ஸ்கார்ஸ் நம்மளால பண்ண முடியும்.
ம். ம்.
இது வந்து வெறும் மருவுக்கு மட்டும் இல்ல, இன்னும் சில வியாதிகள் பாத்தீங்கன்னா மூலம், பௌத்திரம், கீலாய்டு, வாட்ஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்மளால பண்ண முடியும்.
ம். ம். எவ்வளோ பெரிய சைஸ் மருவ வந்து நீங்க இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணி எடுத்திருக்கீங்க?
ஆல்மோஸ்ட் நான் வந்து ஒரு 5 to 6 centimetre வரைக்கும் இருக்கக்கூடிய மருவை கூட நம்மளால ஒரு டிஸ்கனெக்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணப்போ அவங்களுக்கு ஒரு வலி கூட இல்லை, ஈவன் சொல்ல போனா ரத்தம் கூட கசியல.
பா! ஓ! ம். ம். ம்.
வருஷக்கணக்கா இருந்ததை கூட நம்ம ஈஸியா நம்மளால ரிமூவ் பண்ண முடிஞ்சிருக்கு.
ஓகே. எவ்வளோ டைம் மேம் எடுத்துக்கும் இந்த ஒரு ட்ரீட்மெண்ட்?
ஸோ ரொம்ப சின்னதா இருக்கக்கூடிய மருவோட ரூட் வந்து ரொம்ப சின்னதா தான் இருக்கும்.
ம்.
ஸோ வச்சு ஒரு 10 நிமிஷத்துலேயே கூட நம்மளால வந்து எடுக்க முடியும்.
ரிமூவ் பண்ணிற முடியும்.
ஆனா இதே கொஞ்சம் பெருசா இருந்தா மல்டிபிள் டைம்ஸ்ல வைக்கப்போ ஒரே நாள்ல விழுகலாம்.
ம்.
ஆனா ரொம்ப பெருசா இருந்ததுன்னா ரிப்பீட்டட் ப்ரொசீஜர் பண்றப்போ நம்ம ஜஸ்ட் 1 வீக்ல அவங்களே கையில கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, மேடம் விழுந்துருச்சுன்னு சொல்லி கொண்டு வந்துருவாங்க.
ம். ம்.
ரொம்ப ஈஸியாவே ரிமூவ் பண்ணலாம்.